வேந்தர் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இது உங்கள் அபிமான ஜோதிட சவால் நிகழ்ச்சி. நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் 2026 ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். என் சார்பாகவும் வேந்தர் தொலைக்காட்சி சார்பாகவும் நம் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கும் ஜீவநாடி ஜோதிடர் பாபு ஐயா சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். வழக்கம் போல இன்னைக்கும் நம்ம ஜோதிட சவால் நிகழ்ச்சியில ஜீவநாடி ஜோதிடர் பாபு ஐயா நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. ஐயா கிட்ட இன்னைக்கு நம்ம நாட்டு நடப்புகள், அரசியல், ஆன்மீகம் குறித்து பல கேள்விகளை கேட்க இருக்கோம். அதுக்கு முன்னாடி நிகழ்ச்சிக்குள்ள ஐயாவை நம்ம welcome பண்ணிடலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம். vendhar TV நேயர்களும் கொரோனா கொடிஸ்லும் இன்னைக்கு அக்கஸ்ட் என்ன சொல்லலாம் பார்ப்போம். அதே நேரத்தில் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். எல்லோரும் இன்புற்று வாழணும், எல்லோரும் நல்லா இருக்கணும். என்னோடய வேலை செய்கிறவங்க, என்னோடய இதில் பண்ணுறவங்க, vendhar TV இருக்கும் பார்க்கக்கூடிய மக்கள் அனைவருக்குமே ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
ஓகே சார், ஆக்சுவலாக இது வந்து இந்த வருடத்தோட கடைசி ஜோதிட சவால் இல்லையா சார்?
ஆமாம் ஆமாம்.
இவ்வளோ நாள் நம்ம வந்து சிறப்பாக இந்த பயணத்தை வந்து தொடர்ந்துக்கிட்டு இருக்கோம். இந்த வாரத்தில் வந்து முக்கியமாக நடக்க போகிற 3 விஷயங்கள் என்ன அப்படின்றத எங்க கூட கொஞ்சம் பகிர்ந்துக்குங்க சார்.
ஒரு ஆலயத்தில் முக்கியமான இடத்துல பிரச்சனை ஏற்பட போகுது, ஒரு குழப்பம் ஏற்படும், அதுக்கான வழியாயிடும். அதே நேரத்தில் ஒரு வழி போகிற இடத்துல, அதாவது ஒரு இன்சிடென்ட், அதாவது ட்ரெயினாக இருக்கலாம், ஒரு முக்கியமான ஒரு இன்சிடென்ட் ஒன்று ஏற்பட போகுது. ஒரு 5 நாள்லேயே தெரிஞ்சிடும். ஒன்று ட்ரெயின் இல்லைன்னா ஒரு முக்கியமான ஒரு வண்டி, இது சம்மந்தப்பட்டது நடக்க போகுது. இது எல்லாமே லேசான மிதமான நிலநடுக்கம், ஒரு எர்த்குயிக் ஒன்று வந்து ஏற்பட போகுது. ஒன்று நார்த் இல்லைன்னா இந்தோனேஷியா, இது சம்மந்தப்பட்ட இடத்துல கடல்கள் கொஞ்சம் கொந்தளிப்புகள் வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. இருந்தாலும் குதூகூலமாக நடக்குது இந்த இயர் ரெண்டு. இந்த குதூகூலமாக இருக்கிறது நல்லது. எல்லாருமே நல்ல ஒரு ஹாப்பியாக நல்ல இதுவாக இந்த ஜான்வரி வழிகள், அதே மாதிரியா எல்லா புத்தாண்டுகள் எல்லாத்தையும் வழி பண்ணுங்க, நல்லபடியாக இருக்கிறது நல்லது அப்படின்றத சொல்கிறாங்க.
ஓகே, மிக சிறப்பாக சொன்னீங்க ஐயா. இப்போ நம்ம இருக்கக்கூடிய இந்த மார்கழி காலத்தில் வந்து பனிக்காற்று அப்படின்றது ரொம்ப ஈரக்காற்றாக வீசிட்டு இருக்கு இல்லையா? இதனால நிறைய பேருக்கு இருமல், ஜுரம் இந்த மாதிரிலாம் வருது. இது வந்து புது வகையான வைரஸ் காய்ச்சல் அப்படின்ற சந்தேகமும் நிறைய பேருக்கு வருது. அது என்னன்றதை சொல்லிடுங்க ஐயா.
இந்த மறைஞ்ச கோவிட் போல் ஒரு சின்ன ஒரு இது நோய் இப்போ வருது எதிர்பார்க்காம. அது இல்லாமல் இந்த இருமல் கால்சல் இது வைரல், 2 வைரல் இருக்குது. எதிர்பார்க்காம ரொம்ப 10 நாள் தொடர்ந்து ஒரு கண்டினியூஸாக இருக்கக்கூடியது, ஒரு 15 நாள் தொடர்ந்து இருக்குது. அதேமாதிரி சின்ன பசங்களுக்கு எதிர்பார்க்காம வழி வருது, இந்த மாதிரி நோய் அங்கே வருது. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. உணவு வழிமுறைகள் ரொம்ப வெளியே சாப்பிடாதீங்க. உணவு வழிமுறைகள் எதுவோ அது தேவையான வழிமுறைகளை எடுத்து நம்ம உண்றது நல்லது. அதுதான் மக்களுக்கும் வழி. அது இல்லாமல் நிறைய சூப் சம்மந்தப்படுது. நான்வெஜ் சாப்பிட்றோன்னா சூப் எடுங்க. அதேமாதிரி வெஜிடபிள் வந்து நிறைய சூப் வெஜிடபிள் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அதுக்கான வழிமுறைகள், தேவையான வழிமுறைகள், இரும்பலுக்கு தேவையான வழிமுறைகள், அதாவது லங்ஸ் இல்லை வயிறு சம்மந்தப்பட்டது, இது தேவையான வழிமுறைகள் இருக்குது. இது இல்லாமல் மக்களுக்கு வந்து வேறு சம்மந்தப்பட்ட நோய் வரப்போகுது. என்னென்னா கட்டி சூடு அதிகமாக போகுது. ரொம்ப அதிகமான சூடு ஏற்படுறதுனால கட்டி சம்மந்தப்பட்டது, வயிறு, கால், கண் சம்மந்தப்பட்ட இடத்துல பொங்குறது, இந்த மாதிரி நோய் வர்றதுல சில குளிர்ச்சிக்கான உணவுகள் எடுக்கிறது நல்லது. ஏன்னா சூடு இருக்குது, கோல்ட் ஆகிட்டுன்னு நினைக்காதீங்க. இந்த கட்டியும் அதிகமாக வரும். ஏன்னா சூட்டுத்தன்மையினால் வரப்போகுது. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. அது பர்டிகுலராக பிப்ரவரி வரைக்கும் நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது.
ஓகே ஐயா, மிக சிறப்பாக சொன்னீங்க ஐயா. நம்ம இப்போ தங்கத்தை எடுத்துக்கிட்டோம்னா 1 லட்சத்தை தாண்டி விற்பனை ஆயிட்டு இருக்கு இல்லையா? தங்கத்தோட விலை வந்து உடனே சரிஞ்சிரும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. புது வருடத்துல வேற நம்ம காலடி எடுத்து வைக்க போறோம். இந்த புது வருடத்துல ஏற்றமா இருக்குமா இறக்கமா இருக்குமா அப்படின்றத கொஞ்சம் சொல்லிடுங்க ஐயா.
இனிமேல் தங்கத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாது. அப்படியே நீங்கள் வந்து இறக்குனாலும் அவுன்ஸ் கணக்கில் இறக்கிறப்போ டாலர் வேல்யூ ஜாஸ்தி ஆகுது. இந்த டாலர் வேல்யூ அதிகமாக இருப்போ அதை ஈக்குவலைசேஷன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அப்போ டாலர் வேல்யூ அதிகமாகுது. ஸோ இது முழுக்க முழுக்க பண வீக்கத்தை உருவாக்கக்கூடியது. சில சின்ன சின்ன கண்ட்ரிகளுக்கெல்லாம் பண வீக்கம் உருவாக்கக்கூடிய நிலைமை ஏற்பட்டுச்சு. எப்போ பணம், ஏன்னா நம்ம இங்கே வந்து ஒரு 14,000 ரூபா கொடுத்து ஒரு கிராம் வாங்குறோன்னா ஸ்ரீலங்காலலாம் வந்து 52,000 ரூபா கொடுத்து வாங்க, அந்த மாதிரி 42,000 ரூபா கொடுத்து வாங்க வேண்டிய ஒரு நிலைமை ஏற்பட்டுரும். ஸோ அதெல்லாம் இந்தோனேஷியா அதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமான விலைகள் கொடுத்து வாங்கக்கூடிய நிலைமை. அப்போது இது பிரச்சனைகள் உள்ளாகுது. ரெண்டாவது, இது ஏறுன்னு பார்த்தீங்கன்னா அதிகமாக ஏறுமே தவிர அடுத்த வருஷம் 15,000 ரூபாய்க்கு போயிடும், 2,75,000 ரூபாய்க்கு வெள்ளி வந்துடும். ஸோ இந்த மாதிரி சூழ்நிலைகள் ஏற்பட போகுது. அதிகமான நிலையும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படியே இறக்கினாலும் ஒரு 10லேருந்து 20% தான் இறக்க முடியும். ஒரு 2,000 ரூபா அப்படின்னு இறக்கலாம் கோல்டு. அதுக்கு மேலே இறக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. ஸோ அது மாதிரி இறங்கிறதுக்கோ இல்லைமே அந்த மாதிரி கற்பனைக்கோ நம்ம போக வேணாம். ஒரு 2,000 ரூபா 2,200 ரூபா இறங்கலாமே தவிர அது மேலே இதுக்கு அதிகமாக ஏற்றுமே தவிர இறங்கிறதுக்கு வாய்ப்பில்லை. அதிகமான வழிகள் போயின்னு இருக்குது. கோல்டு சில்வரில் இன்வெஸ்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. அதுவும் பர்டிகுலராக சில்வரில் தாராளமாக இறக்குங்க. நிறைய வழிகள் சொல்கிறாங்க. நிறைய பேர் வந்து கோல்டு நம்புவாங்க. ஆனால் அடுத்த வருஷம் கோல்டு டிமாண்ட் வரும். இந்த டிமாண்ட் மேனுஃபேக்சரிங் டிமாண்ட் வர சொல்ல அங்கே சில ப்ராப்ளங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. இல்லை அடுத்த வருஷம் ரேட் கட்டிங், பேங்க் ரேட் கட்டிங்கில் அமெரிக்காவில் எதனா ஒரு வழி பண்ணால் கொஞ்சம் இறக்கலாமே தவிர இது இறங்குறதுக்கான வாய்ப்புகள் பெருசாக இல்லை. இது ஒரு நிலைக்கு தாண்டி வந்துடுச்சு. அதனால் இது நம்ம எதிர்பார்க்குற நிலைமைக்கு இது இறங்காது. அதே நேரத்தில் மக்கள் வந்து வழியாக செய்யலாம். அதை வாங்கி வைக்கிறது வெள்ளியை நல்லா தாராளமாக வாங்கி வைங்க. இது ஒரு நல்ல ஒரு கேம் போல தான். இந்த கேமில் நிறைய ஒரு ஏர்னிங் கிடைக்கும். அதே நேரத்தில் அடுத்த வருஷம் சேல்ஸ் வந்து குறைஞ்சிரும். அடுத்த வருஷம் பிப்ரவரி ஏப்ரலுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் வந்து சேல்ஸ் வந்து குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஓகே ஐயா, மிக சிறப்பாக சொன்னீங்க ஐயா. நம்ம நாட்டில் மிகப்பெரிய பிரச்சனை வந்து மத கலவரம். அது வந்து தீர்க்க முடியாத பிரச்சனையாகவே இருந்துட்டு இருக்கு இல்லையா? இப்போதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மணிப்பூர்ல அந்த பிரச்சனை ஓஞ்சிச்சு. ஆனா இப்போ பார்த்தா வங்காளதேசத்துல இந்த பிரச்சனை மறுபடியும் சூடு பிடிச்சிருக்கு. இந்த பிரச்சனை எப்போ தீரும் ஐயா?
கரெக்டாக இந்த 2 மாதத்தில் குறைஞ்சிரும். இந்த அந்த 5 நாளில் குறையத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அங்கே அதிபருக்கோ இல்லை வேறு ஒருத்தருக்கோ இந்த ஆட்சி பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சில இடத்துல பிரதமருக்கோ இல்லை அங்கே இருக்க அதிபருக்கோ பெரிய பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு வரும். அந்த வாய்ப்பு வந்தால் ஆட்சி மாறும், வழியாக இருக்குது. அதுக்கப்புறமா இந்த செயல்லாம் மாறும். ஆனால் இந்த 2 மாதத்தில் இந்த கலவரங்கள் குறைஞ்சிரும்.
ஓகே ஐயா, மிக சிறப்பாக சொன்னீங்க ஐயா. நம்மளோட அண்டை நாடான சீனாக்கும் நம்ம இந்தியாவுக்கும் எல்லை பிரச்சனை அப்படின்றது ரொம்ப நாளாக தொடர்ந்துகிட்டே இருக்கு. இந்த பிரச்சனை எப்போதான் தீரும் ஐயா?
சீனாவோட எல்லை பிரச்சனை வந்து பெருசான ஒரு பிரச்சனை. ஆனால் இருந்தாலும் நம்ம பாதுகாப்பு தேவை. சில குழப்பங்கள், ஒரு சண்டை வர மாதிரியே வந்து ஒரு சின்ன ஒரு போர் போல் ஆளுங்களை ஒரு குழப்புற மாதிரியா ஜனவரி பிப்ரவரியில் ஏற்பட்டு அதுக்கப்புறம் அது அடங்கிடும். ஆனால் அது இல்லாமல் சில விஷயங்களை வந்து பேசி கையெழுத்து போட்டு சில முடிவுகள் எடுத்துன்னு வருவாங்க. அது இல்லாமல் சீனா மிகப்பெரிய நட்புறவு நாடாக மாறப்போகுது. இந்தியாவுக்கு வந்து சீனாவுக்கு பெரிய நட்புறவு நாடாக மாறி சில வழிகள் வர்த்தகங்கள் பெருக்கக்கூடிய நிலைமைகள் எடுத்துன்னு வர போகிறாங்க. அந்த வர்த்தகங்கள் பெருக்கிறதுக்கு நமக்கு அந்த ரூட் தேவைப்படுது. அதனால் வர்த்தகங்கள் நமக்கு பெருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்றதை சொல்கிறாங்க.
ஓகே சார், மிக சிறப்பாக சொன்னீங்க சார். நம்ம இந்தியாவில் இந்த போக்குவரத்து எவ்வளோதான் வளர்ச்சி அடைஞ்சாலும் போக்குவரத்தில் ஏற்படக்கூடிய அந்த விபத்துகள் வந்து குறைஞ்ச மாதிரியே தெரியல இல்லையா? ரீசெண்டாக கடலூரில் கூட அந்த பேருந்து ஒன்று மோதி 9 பேர் உயிரிழந்துட்டாங்கன்ற அப்படின்ற கொடூர செயல்லாம் நடந்திருக்கு. இதெல்லாம் எப்போ தீரும்? போக்குவரத்துல மாற்றம் எப்போ ஏற்படும் அப்படின்றத சொல்லிடுங்க ஐயா.
இது வந்து சின்ன பாதையாக இருக்க சொல்லி ஆக்சிடென்ட் கம்மியாக இருந்தது. இப்போ அழகாக 2 பாதையாக்கி வழி பண்ணி செயல் பண்ணுறப்போ மக்களுக்கு கவனக்குறைவு, சில கவனக்குறைவுகள் நம்ம விடணும். சில வண்டிகள் ஓட்டுறப்போ வண்டியை இப்போ இது பண்ணுறப்போ ஒரு கவனமான செயலில் ஓட்டி கவனமான வழி பண்ணணும். எதிர்பார்க்காத விபத்துகள் வரதான் செய்யும். அந்த விபத்துகளை எப்படி தவிர்க்கிறதுன்றது தான் நம்மளோட வழி. அதனால தான் அந்த வாகனத்தை ஓட்டுறோம். ஆனால் இப்போ வரக்கூடிய காலத்தில் இதை நிறுத்த முடியாது. எங்கே பார்த்தாலும் சில இன்சிடென்ட். அது இல்லாமல் கால சூழ்நிலைகளும் பார்த்தீங்கன்னா இந்த ராகுவாக இருக்கலாம், இல்லை இந்த சனியாக இருக்கலாம். இதோட உபாதைகள் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ அந்த உபாதைகள் அதிகமாக இருக்க சொல்ல இந்த பிரச்சனைகள் ஏற்படும். அதனால் இதை மாற்ற முடியாது. இருந்தாலும் போகிற காலத்தில் இன்னும் வைடனிங் பண்ணி நல்ல வழி பண்ண சொல்ல அந்த வழி போயிடும். இப்போ நிறைய க்ரூஸ் கண்ட்ரோலோடு வந்துடுச்சு வண்டி. நிறைய வண்டிகள் க்ரூஸ் கண்ட்ரோல்லே போகலாம். ஆட்டோமேட்டிக்காக போகக்கூடிய வண்டிகள் வந்தது. ஒரு இடிக்கிற மாதிரியாக வந்தால் வண்டி நிற்கும், இல்லைன்னா மூவ் ஆகிடும். அந்த மாதிரி நிலைமைகள்லாம் வர சொல்ல ஃப்யூச்சரில் வந்து நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டுரும். அப்போது நிறைய தவிர்க்கக்கூடிய நிலைமைகள் ஏற்படும் அதை சொல்கிறாங்க.
ஓகே ஐயா, மிக சிறப்பாக சொன்னீங்க ஐயா. கடந்த வார நிகழ்ச்சியில நம்ம இந்த 2026 எப்படி அமைய போகுது அப்படின்ற ஒரு அலசல் பார்த்திருந்தோம் நம்ம. அதுல நேயர் ஒருத்தர் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. இந்த 2026 என்ன மாதிரியான புது கண்டுபிடிப்புகள்லாம் வரப்போகுது, எந்த துறை வந்து வளர்ச்சி அடையும் அப்படின்ற கேள்வி கேட்டிருக்காரு. அதுக்கு நீங்க சொல்லிடுங்க ஐயா.
மெயினாக ஜனவரி பிப்ரவரிலேருந்து பார்த்தீங்கன்னா நியூ மெடிசன்ஸ், இது வரைக்கும் இல்லாத மெடிசன்ஸ் வந்துடும். சயின்டிஃபிக் பிரகாரம் மிகப்பெரிய மெடிசன்ஸ் உருவாயிடும். அதுவும் நமக்கு வந்து தேவையான ஒரு மெடிசன்ஸ், அதாவது கேன்சர் சம்மந்தப்பட்டது, இந்த வைரல் இது சம்மந்தப்பட்டதெல்லாம் ஒரு புது மெடிசன்ஸ் வந்துடும். புது வழியான வழிகள் வந்து ஏற்படுத்திடுவாங்க. அது இல்லாமல் ஏஐயில் மிகப்பெரிய டெக்னாலஜி பெருசாக போகுது. ஏஐயில் டாக்டர் மருத்துவத்துலேயும் அது வந்து பந்து நின்னது அந்த மிஷின் வந்து இந்த உடல் உபாதைகள் எதற்கு, இந்த பிரச்சனைகள் உனக்கு இருக்குன்னு சொல்லக்கூடிய ஒரு அளவுக்கு மிகப்பெரிய மிஷின்ஸ்லாம் உருவாக போகுது. அது ஏஐயில் வந்து பெரிய டெவலப்மெண்ட் ஏற்பட்டு ஏஐ வந்து ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ணக்கூடிய ஒரு நிலைமை வந்துடும். மெடிக்கல்லையும் வந்துடும், பெரிய பெரிய எல்லா இண்டஸ்ட்ரீஸ் பெரிய பெரிய இதுலேயும் வந்துடும். ஆட்டோமேட்டிக் மிஷின்ஸ் நிறைய வந்துடும். அது இல்லாமல் ட்ரோன்ஸ் வந்து நிறைய சப்ளை ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்பட போகுது. மிகப்பெரிய சப்ளை கிடைக்கிறதுக்கான ட்ரோன்ஸ் வழிமுறைகள் ஏற்பட போகுதுன்றதை சொல்கிறார். இது தவிர்த்து மக்கள் சேஞ்ச் ஆக போகுது, ஒரு ஜீனே ஒரு வழியே உருவாக போகுது. மக்கள் ஒரு புது வழியான சேஞ்சஸ் கிடைக்க போகுது. அதிகமான வேகங்கள், அதிகமான வழிகள் மக்கள் போக வேண்டிய நிலைமை இருக்கும். அதே நேரத்தில் ஃபாஸ்ட்டான உலகத்தை பார்க்க போகிறோம். ஆனால் எக்கனாமிக் குறையும். வேர்ல்டில் வந்து எக்கனாமிக் வந்து ஒரு கிரைசஸ் ஏற்பட போகுது. இந்த கிரைசஸ் அதுவும் இப்போ ஆல்ரெடி ஸ்டார்ட் ஆகிருக்கு. அந்த கிரைசஸ் வந்து ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், இந்த மார்ச் எண்டில் தெரியும். இது இல்லாமல் பலவிதமான இன்சிடென்ட்டுங்களுக்கு பலவிதமான வழிகள் ஏற்படும். அது இல்லாமல் மூலப்பொருளாக இருக்கக்கூடிய நிலைகள், அதாவது உடல் உபாதைகள், உடலோட பிரச்சனைகள், இந்த ஆயிலை வளர்த்துக்கிறதுக்கான வழிகள், பலவிதமான மருந்துகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் வரப்போகுது. புது இன்வென்ஷன் தான் நிறைய விஷயங்களை மாற்றி அமைக்கும்ன்றதை சொல்கிறார்.
மிக சிறப்பா சொன்னீங்க ஐயா. இப்போ இந்த 2026 தமிழக சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது இல்லையா? அரசியல் களம் சூடு பிடிச்சிருக்கு. யார் யார் எந்தெந்த கூட்டணிக்கு போக போறாங்கன்ற பேச்சும் நிறைய எழுந்திருக்கு. இப்போ இந்த தமிழக வெற்றி கழகத்துல டிடிவி தினகரனும் ஓபிஎஸும் இணைய போறதா ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. இது உண்மைதானா ஐயா?
இவங்க டிடிவி தினகரன், ஓபிஎஸ் சார் இவங்கெல்லாம் வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அப்படியே இந்த ஏடிஎம்கேயோட ஆளுங்க எதிர்கட்சி தலைவரோட வழி பண்ணி சேரலைன்னா இவங்க இந்த கட்சியில் சேர்றதுக்கான வாய்ப்பு. இது இல்லாமல் ரெண்டு பெரிய கட்சிகள் உள்ளே வந்து சேரப்போகுது. அது இல்லாமல் ஒரு பெரிய கட்சியை உள்ளே வந்து இவருக்கு வந்து சேரப்போகுது. அப்போ சேரப்போ ரொம்ப பலத்தை பெறக்கூடிய நிலைமை ஏற்பட போகுது அப்படின்றத சொல்கிறார்.
ஓகே ஐயா. இப்போ நம்ம தொடர்ந்து ஆன்மீகம் கேள்விக்கு போயிடலாம் ஐயா. சொர்க்கவாசல் திறப்பு அப்படின்றது மிக சிறப்பான ஒன்றாவே அமைஞ்சிருக்கு இல்லையா? அந்த சொர்க்கவாசல் திறப்புக்கு என்ன காரணம்? ராப்பத்து பகல் பத்து அப்படின்லாம் சொல்றாங்க. இதுனா என்ன அப்படின்றத கொஞ்சம் சொல்லிடுங்க ஐயா.
அதாவது இந்த சொர்க்கவாசல், சொர்க்கவாசல்ன்றது நம்ம இறைவனை போய் அடையக்கூடியது தான் இந்த சொர்க்கவாசல். அதனால அந்த சொர்க்கவாசலாக வச்சுருக்காங்க. அதுக்கு சொர்க்கவாசல் முதன்மையான பேர் வந்து பரமபதம். இந்த பரமபதத்தோட வழி என்னென்னா, நம்ம கடைசியாக இறைவன் கிட்ட போய் அடைய போகிறோம், இறைவனோட செயல்கிட்ட போய் அனுபவணும். இன்ப துன்பங்கள் இல்லாமல் இந்த ஆத்மா இறைவன்கிட்ட போய் சேரக்கூடிய நிலைமையை காட்டுறதுக்கு தான் இந்த இறை வழி. அதனால தான் 21 நாள், அந்த 21 நாளை 10 நாள் 10 நாள் பிரிச்சுருவாங்க. 10 நாள் பகலில் பாட்டு பாடி இறைவனை துதி பாடுவாங்க. 10 நாள் இரவில் பாட்டு பாடி இறைவனை துதி பண்ணி செயல் பண்ணுவாங்க. கரெக்டாக அந்த 10வது நாள் முடிஞ்சது. அந்த 11வது நாள் தான் ஏகாதசி அன்னைக்கு பெருமாள் வந்து சொர்க்கவாசலில் வழி பண்ணி இறை வழிபாடையோடு வச்சுருப்பாங்க. அதுதான் வைகுண்ட ஏகாதசின்னு சொல்லுவாங்க. இந்த வைகுண்டத்துக்கு போகக்கூடிய நிலைமையாக கூட இறைவன் ஒரு காலத்தில் அரக்கன் 2 அரக்கனுங்களையும் விஷ்ணு வதம் பண்ணி செயல் பண்ணி என்னை வந்து தேடி வரவங்க வைகுண்டத்துக்கு வழி பண்ண சொல்ல அவங்களுக்கு இறை வழி கிடைக்கும்னு சொல்கிற மாதிரியா ஒரு நம்மளோட செயல் இருக்குது வரலாற்றில். அந்த செயலோட வழியில் இறைவனை தேடி போகக்கூடிய நிலைமை தான் இந்த வைகுண்ட வாசல். இந்த வைகுண்ட வாசலை வந்து திறப்பு வாசலாக வச்சுருக்காங்க. அதனால தான் இந்த 10 முக்கியமாக வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு நம்ம கும்பிட்றது ரொம்ப நல்லது. பெருமாளோட விஷயம் இல்லை, தன் உடலை வந்து இந்த 10 நாள் இரவும் இந்த 10 நாள் பகலும் துதிகள் பாடி இறைவனோட வழி பண்ணி, ஆதிகால அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா காலையில் வந்து எல்லாமே சத்சங்கம் பாட்டு பாடின்னு ரோட்லெல்லாம் போவாங்க. அதுக்கான வழிமுறைகள்லாம் பண்ணுவாங்க. இப்போ இந்த ஸ்ரீரங்கத்திலலாம் போனீங்கன்னா அந்த இதெல்லாம் இருக்கும். ஸ்ரீரங்கம் தான் மெயினான அந்த வைகுண்ட ஏகாதசி. இப்போ எல்லா கோயிலுக்கும் இந்த சொர்க்கவாசல் திறப்பு விழா ஏற்படுது. எல்லா பெருமாள் கோயிலையும் சொர்க்கவாசல் நம்ம பார்க்கக்கூடிய நிலைமை. இந்த சொர்க்கவாசலை பார்க்கறது ரொம்ப நல்லது. இறைவன் அது ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு நிலையுமும் இறைவனை நம்ம பார்க்குறோம். இறைவன் துடித்து எழுந்து அந்த நாளில் எழும்பி நிற்கிறான். அந்த 11வது நாள் எழும்பி நிற்கிறப்போ அவரோட முகத்தையோ அல்ல வழியோ பார்க்குறப்போ நமக்கும் இறைவனோட வழி கிடைக்குது. அந்த சொர்க்கத்துக்கு நம்ம போகிறதுக்கான வாய்ப்பு கிடைக்குதுன்றது இன்ப துன்பங்கள். இந்த இன்ப துன்பங்கள் வந்து நம்ம பண்ணக்கூடிய காரியங்கள் கர்மா. அந்த கர்மா எப்படி வந்து நம்மளை அழிச்சிக்கிறோம், அந்த கர்மா எப்படி நம்ம தொடச்சிக்கிறோன்னு தான் இந்த பிறவியோட குணமே. இந்த பிறவியில் நம்ம பிறக்கிறப்போ எப்படி நம்ம தொடக்கணும், எப்படி நம்ம கர்மாவை தொடச்சின்னு எப்படி இறைவனுக்கிட்ட போகிறன்றதை வழியை காட்டுறதுக்கு தான் இந்த சொர்க்க வாசலை அமைஞ்சிருக்கின்றதை சொல்கிறார்.
மிக சிறப்பா சொன்னீங்க ஐயா. இப்போ இந்த 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு பொது தேர்வு கூடிய விரைவில் வரப்போகுது இல்லையா? மாணவர்கள் வந்து ரொம்ப பயத்தோட தேர்வுக்கு தயாராகிட்டு இருக்காங்க. அவங்களோட ஞாபக சக்தி அதிகரிக்கிறதுக்கும் தைரியமா போயிட்டு தேர்வுகளை எதிர்கொள்றதுக்கும் அவங்க எந்த கடவுளை வழிபட்டா அவங்களுக்கு பலன் கிடைக்கும் ஐயா?
பிள்ளைகள் எல்லாருக்குமே மெமரி பவர் இம்ப்ரூவ் ஆகணுன்னா மெடிடேஷன்ஸ், மெயினாக மெடிடேஷன், ஒரு பீஸ்ஃபுல்லாக தூங்கக்கூடிய நிலமை. ஒரு பீஸ்ஃபுல்லாக படிச்சுட்டே இருக்க சொல்ல ஒரு 11 மணிக்கு படிக்கணும், திரும்ப காலையில் 4 மணிக்கு எழுந்து படிக்கணும். ஒரு அந்த எக்ஸாமை வந்து பயங்கரமாக ப்ரிப்பேர் பண்ணணுன்னா ஒரு 10 நிமிஷம் காலையில் மெடிடேஷன், ஒரு 10 நிமிஷம் சூரியனை பார்க்கலாம். சூரியனோட விட்டமின் டி கிடைக்க சொல்ல சுறுசுறுப்பு வந்துடும். ஸோ அதில் மெமரி பவர் வந்து இம்ப்ரூவ் ஆகும். அதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. சூரியன் நம்ம ஒரு 10 நிமிஷம் பார்க்குறதுனால அதே நேரத்தில் ஒரு 10 நிமிஷம் நம்ம ஆட்டோமேட்டிக்காக மெடிடேஷன் பண்ணோன்னா ஹோல் மெமரி பவர் நமக்கு வந்துடும். அது இல்லாமல் 10 நிமிஷம் பிராணாயணம், ஒரே ஒரு 10 நிமிஷம் ஆட்டோமேட்டிக்காக யோகா பண்ணணும். யோகா ப்ராக்டிஸ் எடுத்திங்கன்னா உடம்பு ஃப்ளெக்சிபிளாகவும், உடம்பு எந்த சூழ்நிலையும் பிரச்சனை வராது, நோய் வராது. அந்த டைமில் பயத்தில் ஒரு நோய் வர மாதிரி ஆகிடும். அந்த நேரத்தில் வந்து எக்ஸாம் எழுத முடியாமல் போயிடுவாங்க. அந்த நிலைமையெல்லாம் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு அழகான வழிமுறைகள் இது பண்ணுங்கள். அதே நேரத்தில் ப்ரேயர் பண்ணுங்கள். முருகருக்கு வந்த கடவுள் வேறு யாருமே கிடையாது. முருகரை வேணாவே போதும் மெமரி. முருகன்றதே மூளை, முருகன்றதே அழகு. 6 பாகத்தை கொடுக்கக்கூடிய அந்த 6 முகம்தான் நம்ம உடம்புல அமைக்கப்பட்டிருக்க 6 பாகமாக இருக்கக்கூடிய இந்த மூளை. இந்த மூளையை வழியாக இருக்கிறது தான் 6 முகம்ன்றதை சொல்கிறாங்க. அதனால் அந்த தெய்வத்தை வணங்கினாவே நமக்கு படிப்பு வழி எல்லாமே வந்துடும்.
மிக சிறப்பா சொன்னீங்க ஐயா. நிகழ்ச்சியோட இறுதியா ஒரு கேள்வி. நம்ம நிகழ்ச்சியில தொடர்ந்து சண்டால ராகு அப்படின்றத பத்தி நீங்க தொடர்ந்து பேசிட்டு இருக்கீங்க இல்லையா? நிறைய பிரச்சனைகள் இந்த சண்டால ராகுவால் தான் ஏற்படுது அப்படின்றத சொல்லியிருக்கீங்க. இப்போ இந்த 2025 முடிந்து 2026 நம்ம அடியெடுத்து வைக்க போறோம். இந்த புது ஆண்டுல இது எப்போ முடியுது, இது முடிகிறப்போ நமக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழும் அப்படின்றத சொல்லிடுங்க ஐயா.
கும்பத்தில் ராகு இருக்கார். இந்த கும்பத்தில் ராகு தனித்து, சனி கும்பத்தில் இருக்க சொல்ல என்ன பிரச்சனை பண்ணுவானோ அதோட ராகு மாயை. இந்த மாயை நிலையை பண்ணக்கூடிய நிலைமை ராகு. மாயையை நம்மளை எட்டு போய் வலிச்சுன்னு போய் விட்டுருவான். அந்த மாதிரி நிலைமைகள் இருக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம கூட்ட நெரிசல் போகிறது பெரிய தப்பு. கூட்டத்தில் ரொம்ப பயங்கரமான கூட்டமாக இருக்கக்கூடிய ஒரு இடத்துலையோ இல்லை கோயில்லையோ போய் மாட்டின்னு தவிக்காதீங்க. அது இல்லாமல் இந்த இடத்துக்கு போகணும், இல்லை ஒரு தேட்டருக்கு போகணும், இது பண்ணணும், படங்கள் பார்க்கணும், இமிடியேட்டாக செய்யணுன்ற ஒரு எண்ணங்கள்லாம் கொஞ்சம் மாற்றிக்கோங்க. நெரிசலில் போகாத அளவுக்கு பார்த்துக்கிறது நல்லது. அதே நேரத்தில் அடுத்த வருஷம் 2 விமானங்கள் பிரச்சனையாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே நேரத்தில் ஒரு கோயில் வளாகத்தில் மிகப்பெரிய பிரச்சனைகள் ஏற்படுத்துகிறதுக்கு. அதே நேரத்தில் எர்த்குயிக் இது வரைக்கும் பார்க்காத எர்த்குயிக் பல கண்ட்ரியில் இருக்கும். இந்தியாவில் இந்த தடவை வரும். இந்தியாவில் இந்த தடவை கண்டிப்பாக ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பர்டிகுலராக டெல்லி, இமயமலை பகுதியில் மிகப்பெரிய பிரச்சனைகள் ஏற்படும். ஹரியானா, குஜராத் இந்த மாதிரி பிரச்சனைகள், தமிழ்நாட்டில் லேசான வழிகாட்டாலும் அந்த மாதிரி நிலைமைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அது இல்லாமல் 2 முஸ்லீம்ஸ் கண்ட்ரியில் வெள்ளங்கள் போகும். இது வரைக்கும் பார்க்காத வெள்ளங்கள், மிகப்பெரிய வெள்ளங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த தண்ணியிலே மிதக்கக்கூடிய வழியாக இருக்கும். 2 எரிமலைகள் சடனாக வரும். அது வந்து ஒரு இடத்துல புதஞ்சு இருக்கக்கூடிய நிலைமையாக இருக்கும், சடனாக எழும்பி வந்துடும். அது இல்லாமல் பிரச்சனைகள் நிறைய இருக்குது. ஸோ இந்த பிரச்சனைகளை கட்டுப்படுத்துறது பார்க்கும். அது நம்ம ஒரு ஸ்கூல் ஒன்று, அது ஒரு பிரச்சனையாக போகுது. நிறைய விஷயங்கள், அதாவது ஸ்கூலில் ஒரு பள்ளி இதில் ஒரு பெரிய பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ மக்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த சண்டாள ராகு எதிர்நோக்கக்கூடாது. இந்த சண்டாள ராகுக்கு வந்து வழியாக இருக்கிறது என்னென்னா சிவன். சிவனை வேண்டது நல்லது. அதே நேரத்தில் யார் யார் எந்தெந்த ஒரு இதுவாக இருக்காலோ அந்த ஒரு கடவுளை வேண்டக்கூடிய நிலைமை பண்ணிக்கலாம். ஆனால் சிவனை வேண்டது நல்லது. மூணாவது வந்து நம்ம தெய்வ வழியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அம்பாளை நம்ம வழி பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரியா இந்த சண்டாள ராகு போகிற வரைக்கும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க அப்படின்றத சொல்கிறாங்க.
ஓகே ஐயா, நிகழ்ச்சியோட இறுதி கட்டத்துக்கு வந்தாச்சு. நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு பல சுவாரஸ்யமான விஷயங்களை எங்களோட பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி ஐயா.
வணக்கம். வணக்கம் vendhar TV நேயர்களும் கோடான கொடியரசிலும் இன்னும் நிறைய சொல்வார். வணக்கம்.
மீண்டும் ஒரு முறை வேந்தர் தொலைக்காட்சி சார்பாக 2026 ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டு நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.